தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், கூடுதல் விவரங்கள் என்ன?
சென்னை அயனாவரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவி மனவளர்ச்சி குன்றிய நிலையில் இருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவி. இந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவரது தந்தை அயனாவரம் காவல் நிலையத்தில் ஏற்கனவே புகார் அளித்திருந்தார். அந்த புகார் தொடர்பாக அயனாவரம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அதன் பிறகு இந்த சம்பவம் நடந்தது சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதி என்பதால் அந்த வழக்கு, அந்த புகார் சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தினார்கள். கல்லூரி தோழி மூலமாக கல்லூரி மாணவிக்கு பழக்கம் ஏற்பட்ட 10க்கும் மேற்பட்டோர் அவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவரது தந்தை புகார் அளித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் சென்னை வால்டாக்ஸ் சாலை மற்றும் பெரியமேடு பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் விடுதிக்கு அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவர் புகார் அளித்திருந்தார். அந்த புகார் தொடர்பாக சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக 8 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுடைய பட்டியலை எடுத்து அவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.